அன்பார்ந்த உள்ளங்களுக்கு வணக்கம்ங்க. உங்கள் APN ரியல் எஸ்டேட்டுங்க. உங்கள் பச்சியப்பன் பேசுகிற அப்படிங்க. இந்த பூமி பெதப்பம்பட்டி ஏரியாவில் லொக்கேஷன் ஆகிருக்குதுங்க. ரொம்ப அழகான பூமிங்க. வீடியோவில் காட்டுற மாதிரிங்க இதே பூமி தான். இப்போ சோள பயிர் பண்ணிக்கிற அப்படிங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு சைடுமே தடம் அமைஞ்சிருக்குதுங்க. ரொம்ப வில்லேஜுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி ரொம்ப வில்லேஜுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றி வர நல்ல தோப்பு ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி எப்படின்னு பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்தில் வீடுகள்லாம் நிறைய இருக்குதுங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பூராமே கோயம்புத்தூர்காரர் தான் வாங்கி கம்பியாலி போட்டு வச்சுருக்கிற அப்படிங்க. சூப்பரான பூமிங்க. தார் சாலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டுக்கு வந்து நானூறு அடி ரோடு வீசில் வருதுங்க. பஸ் ரூட்டு மேலே நானூறு அடி ரோடு வீஸ் வருதுங்க. மண் தடம் வந்து முப்பது அடி தடம் வந்து ஐநூறு அடி ரோடு வீஸ் வருங்க. இந்த சைடில் வடக்கு பார்த்து சைட்டாமு கிழக்கு பார்த்து சைட்டாமு நூறு பெர்சன்ட் வாஸ்துக்கு இழுத்த புடியுமே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. சூப்பரான பூமி. எங்கேயுமே கொஞ்சம் கூட இழுக்காமல் வாஸ்துப்படி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. சோளப்பயிர் பார்த்திங்கன்னா சாகுபடி பண்ணிக்கிறாங்க. பயிர் சூப்பராக இருக்குதுங்க. வில்லேஜ் பார்த்திங்கன்னா அதே வில்லேஜ் சூப்பரான பூமி. மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. இந்த பூமி ப்ரைஸ் என்ன விலை சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரொம்ப குறைஞ்சபட்ச விலை தான் சொல்கிறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ரோடு பீஸ் நல்லா ரோடு பீஸு பஸ் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு தோப்பு பண்ணுறக்கா மற்ற விவசாயம் பண்ணுறக்கா எல்லாமுக்கே நம்ம அருமையான பூமிங்க. பூமி குழி மேடு இல்லாமல் ஒரே மட்டத்தில் இருக்குதுங்க பூமி. பக்கத்தில் உங்களுக்கு எங்காலும் போகணும் வரோன்னா பஸ் வசதிக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. பஸ் வசதி நிறைய இருக்குது. உடல்பேட்டை போகணுமா, பொள்ளாச்சி போகணுமா, எங்கே போகணும் ரொம்ப பஸ் வசதி இருக்குது. ரோடு பீஸ் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ரோடு பீஸுங்க. இரண்டு சைடுமே ரோடு பீஸு. கிட்டத்தட்ட ரோடு பீஸு ஆயிரத்தி முந்நூறு அடி வருங்க. மண் ரோ மண் தடமும் இதுவுமே ஆயிரத்தி முந்நூறு அடி வரும் ரோடு பீஸு. உங்களுக்கு பின்னாடி வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுறனால ஒவ்வொரு ஏக்கராக பிரித்து கொடுக்குற கூட ரொம்ப வாய்ப்பு அதிகங்க. இந்த வீடியோவில் தெரிகிற பூமி தான். நல்லா பார்த்துக்குங்க. அழகான பூமி, மிஸ் பண்ணிடாத நம்புங்கிற. ரோடு இவ்வளோ ரோடு பீஸோட இந்த ஏரியாவில் எங்கேயுமே பூமி இல்லை. ப்ரைஸ் நாற்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறேன் அப்படிங்க.
மூணு ஏக்கரை எண்பது சென்ட் இருக்குதுங்க. நேரடியாக பாட்டியோடு உட்காந்து பேசுனா குறைச்சி பேசலாமுங்க. நேரடியாக பாட்டிக்கிட்டு இருக்குது, நேரடியாக பேசல. இந்த பூமி தான் மிஸ் பண்ணிடுறாங்க. வில்லேஜ் தெரியறதான் வில்லேஜ். ரொம்ப வில்லேஜுக்கு பக்கத்தில் உங்களுக்கு கடைக்கு சாமான் வாங்குறதுக்கு போக ஒரு ரேப்பருக்கா எல்லாமுக்கே ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. எந்த மூலையுமே இழு இழுக்காதுங்க. நூறு பெர்சன்ட் வாஸ்துப்படி இருக்குது. இந்த பூமி தான், இந்த ரோடு தான். இது கிழக்கு பார்த்த ரோடு, அந்த சைடு மண் தடம், வடக்கு பார்த்த தடமாக முப்பது அடி தடம் இருக்குதுங்க. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா முப்பத் நாற்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறேன் அப்படிங்க. மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. இந்த பூமி உடைச்சா நம்ம நம்பரை கூப்பிடுங்க, நோட் பண்ணிக்கங்க. நம்ம நம்பரை தொண்ணூற்றொம்பதுங்க எழுபத்தாறுங்க முப்பது முப்பத்தி நாலு நாற்பது. நன்றி, வணக்கம் நண்பர்களே. மிஸ் பண்ணிடாதீங்க.